வருடத்தின் முதல் பெரிய பண்டிகையாக வருவது தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையாகும். தொடர்ந்து நான்கு நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை நகரங்களை விட கிராமங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவதுண்டு. ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட வீர விளையாட்டுகள் வெகு சிறப்பாக உற்சாகமாக கொண்டாடப்படும். தமிழர்களின் வீரத்தையும் கலாச்சாரத்தையும் போற்றும் விதமாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை அனைத்து தரப்பு மக்களிடமும் அன்பையும் உற்சாகத்தையும் ஒற்றுமையையும் வளர்க்கும் பண்டிகையாக இருந்து வருகிறது. வீட்டில் பொங்கல் வைத்து வழிபடுவதற்கான நல்ல நேரம், பொங்கல் பண்டிகையின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையாக ஆண்டுதோறும் தை முதல் தேதியில் கொண்டாடப்படுவது வழக்கம். உழவு தொழிலுக்கும் அதற்கு உதவியாக இருக்கும் சூரிய பகவானுக்கும் காளை மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவதே பொங்கல் பண்டிகையாகும். சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறும் இந்த நாளை மகர சங்கராந்தி என்றும் மற்ற தென்னிந்திய மாநிலங்களில் கொண்டாடுகிறார்கள். அதேபோல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் பொங்கல் பண்டிகை அறுவடை திருநாளாக வேறு வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பொங்கல் திருநாள் நான்கு நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படுவது வழக்கம். முதல் நாளான போகியில் பழையவற்றை நீக்கிவிட்டு புதியவற்றையும் நல்ல விஷயங்களையும் வரவேற்கும் நாளாக கொண்டாட வேண்டும். இரண்டாம் நாளான தைப்பொங்கல் அன்று சூரிய பகவானுக்கும், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளுக்கும், உழவு தொழிலுக்கு பயன்படும் பொருட்கள், நிலம் ஆகியவற்றிற்கு மரியாதையும் நன்றியும் செலுத்தும் நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. கடைசியாக நான்காவது நாளில் உறவுகளுடன் இணைந்து அன்பை புதுப்பித்து பெருகச் செய்யும் நாளாக காணும் பொங்கலையும் கொண்டாடுவது வழக்கம். பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுகளுடன் வீர விளையாட்டுகளையும் நடத்தி உற்சாகமாக பொங்கல் திருநாளை கொண்டாடும் வழக்கம் உள்ளது. வாழ்க்கை என்பது இனிப்பு, காரம் என அனைத்தும் கலந்தது என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக தைப்பொங்கல் நாளில் சர்க்கரை பொங்கல் மற்றும் வெள்ளை பொங்கல் என இரண்டு விதமான பொங்கல் வைத்து வழிபடுவது நம்முடைய வழக்கம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி புதிய பானையில் புதிதாக விளைந்த பச்சரிசி, வெல்லம், பருப்பு ஆகியவற்றை சேர்த்து சர்க்கரை பொங்கல் வைத்து முதலில் சூரிய பகவானுக்கு படைக்க வேண்டும். பிறகு வீட்டில் படையல் போட்டு பொங்கல், பழங்கள் ஆகியவற்றை படைத்து குலதெய்வம் மற்றும் வீட்டில் இருக்கும் தெய்வத்திற்கு படைத்து வழிபட்ட பிறகே நாம் சாப்பிட வேண்டும். தைப்பொங்கலை சூரிய பொங்கல் என்று கூறுகிறோம். சூரிய பகவானின் கதகதப்பான தன்மை மற்றும் ஒளியை குறிக்கும் வகையிலேயே தைப்பொங்கல் அன்று பால், வெல்லமும் பயன்படுத்தி பொங்கல் வைக்கப்படுகிறது. அதேபோல் விளைச்சல், வீட்டின் செல்வ வளம் ஆகியவை பொங்கி பெருக வேண்டும் என்பதற்காக, மங்கள நிகழ்வுகளால் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தைப்பொங்கல் அன்று பொங்கல் பொங்கி வரும்போது குளவையிட்டும் சங்கநாதம் இசைத்தும் உற்சாகமாக மக்கள் பொங்கலோ பொங்கல் என சத்தமிடுகிறார்கள். அன்பு பெருக வேண்டும் என்பதற்காகத்தான் அக்கம் பக்கத்து வீடுகளுக்கும் பொங்கல் வைத்து பரிசுகளை பரிமாறிக்கொள்ளும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த ஆண்டு தைப்பொங்கல் ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ளது. அன்றைய தினம் காலை ஒன்பது மூன்று மணிக்கு பிறகுதான் தை மாதம் பிறக்கிறது.
ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு கணக்கே கிடையாது. நீங்கள் பொங்கல் வைக்க சரியான நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். செவ்வாய்க்கிழமை என்பதால் அன்றைய தினம் பகல் மூன்று முதல் நான்கு முப்பது வரைக்கும் தான் ராகு காலம் உள்ளது. அதே சமயம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்கிறது. அதனால் வீட்டில் பொங்கல் வைப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது, அதன் பின் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள பொங்கல் வைத்து வழிபடலாம். அவ்வாறு பொங்கல் வைக்கும்போது முக்கியமாக நீங்கள் வைக்க வேண்டிய இந்த ஒரு பொருள், நீங்கள் பொங்கல் அன்னைக்கு காய்கறிகள், பழங்கள், கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து படைப்பீங்க. ஆனால் நீங்கள் முக்கியமாக உங்கள் குலதெய்வத்துக்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கும் படைக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறை நாளியில் அரிசி வைத்து அதன் மேல் ஒரு அச்சு வெல்லமும் ஒரு மஞ்சள் கிழங்கும் ஒரு ஒரு ரூபாய் நாணயமும், உங்கள் வீட்டில் கருங்காலி குச்சி இருந்தால் அதை அதன் மேல் வைத்து நீங்கள் பொங்கல் வைக்கும் இடத்தில் வைத்தால் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் கிடைக்கும். இந்த தை உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் வழிபிறக்கும் தையாக அமையும் என்பது எந்த சந்தேகம் அல்ல. மிக மிக எளிமையானதுதான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் எடுத்து பொங்கல் வைக்கும்போது வைக்க போறீங்க. நான் வீட்டில் வெளியில் வைக்க மாட்டேங்க பொங்கல், வீட்டில் குக்கரில் தான் வைப்பேன். குக்கருக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. பொங்கல் வைத்து முடித்த பிறகு பொங்கல் படையலை நீங்கள் சாமிக்கு வைப்பீங்க இல்லையா, அப்போ கொண்டுட்டு போய் அந்த நிறை நாளியை கொண்டு போய் அப்படியே சூரியனுக்கு நேராக வச்சு கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில வைங்க. உங்களுக்கு செல்வம் சேரும், பண வசியம் உண்டாகும். பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகு அச்சு வெல்லத்தை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. மஞ்சள் கொம்பு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. காசு எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அரிசி எடுத்து உங்களுடைய அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவலில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. முடிந்தவரை நாளை முழுக்க நான் வாட்ஸ்அப்புக்கு பதிலளிக்கிறேன். முடியாத பட்சத்தில் என்னால் பதிலளிக்க முடியல அப்படின்னா வருத்தம் தெரிவிச்சுக்காதீங்க. கண்டிப்பாக முடிந்தவரை பதில் தெரிவிக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். நீங்கள் பொங்கல் வைக்கும்போது தவறாமல் நிறை நாளில் அரிசி வச்சு பொங்கல் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.